Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் அதுதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புதிர்கட்டத்திற்கான மொத்த கட்டங்களின் எண்ணிக்கை 5. அதில் முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கட்டத்தில் நீங்கள் திரையில் பார்க்குறது தான் ச அப்படிங்கிறது தான் அந்த எழுத்து. மீதம் இருக்கக்கூடிய 4 வெற்றுக்கட்டங்களை நிரப்பி நீங்கள் பதிலை நமக்கு அனுப்பலாம். இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு நான் இப்போ சொல்கிறேன். ரொம்ப எளிமையானது தான். விழா நேரங்களிலும் நம்ம வீட்டில் விசேஷம் வச்சோம்னாலும் இது வந்து ரொம்ப சிறப்பான இடத்தை பெறும். ரெண்டாவது குறிப்பு, ஒரு பண்டிகைகள், ஒரு விழா, ஒரு விசேஷம் வைக்கும் போது நம்ம ஒருத்தவங்க ஒரு இடத்துக்கு போகும்போது முன்னாடியே, அதாவது வரவேற்பறையிலேயே இது இருக்கும். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடியது, ரொம்ப எளிமையானது, நல்ல வாசனை தரக்கூடியது. கண்டுபிடிச்சி விடை அனுப்புங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.